மேஷம் ராசிபலன். எதையும் உங்கள் வழியில் குறுக்கிடச் செய்யும் மனநிலையில் நீங்கள் இல்லை. வெற்றி என்பது மட்டுமே வெற்றிகரமாக இருப்பதற்கான ஒரே நடவடிக்கை அல்ல என்பதை நீங்கள் நினைவிற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் நீங்கள் இடையே பெறும் அனுபவங்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. உங்களிடம் அமைய பெறாத விஷயங்களைப் பற்றி பழி போடவோ பேசவோ இது நேரமல்ல. மனநிறைவினை அடைவதை பயிற்சி செய்து நேர்மறையான விஷயங்களைப் பற்றி பேசுங்கள். உங்கள் வாழ்க்கையிலிருந்து சில விஷயங்களை விட்டொழிக்க வேண்டும். அவை உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் பறிக்கும் விஷயங்களாகும். ரிஷபம் ராசிபலன். இன்றைய நாளில் நீங்கள் எதிர்பார்த்த பணிவு கிடைக்கும். ஒருவரின் தவற்றைச் சுட்டிக்காட்ட நீங்கள் ஆசைப்படலாம். அவ்வாறு செய்வது உங்களுக்கு கஷ்டத்தை உண்டாக்கலாம். அதற்கு பதிலாக அவர்களுடன் தனிப்பட்ட முறையிலும் அமைதியான முறையிலும் செயல்பட முயற்சி செய்யவும். உங்கள் செயல்களுக்கு நீங்களே பொறுப்பாக இருங்கள். உங்கள் உள்ளுணர்வு மிகவும் வலுவாக இருக்கிறது. எனவே அதை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துங்கள். தொடர்ந்து சிந்தனையுடன் இருங்கள். இது ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகளில் உங்களுக்கு பயனளிக்கும். மிதுனம் ராசிபலன். யாரோ ஒருவர் உங்களுக்கு துரோகம் இழைத்திருக்கலாம். அவர்களின் நடத்தையால் நீங்கள் மிகவும் வேதனைப்பட்டு இருக்கலாம் அல்லது அதிர்ச்சி அடைந்து இருக்கலாம். ஆனால் இந்த துரோகத்திலிருந்து நீங்கள் நன்கு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அந்த துரோகத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. நீங்கள் கஷ்டங்களை எதிர்கொள்ளும் போது உங்கள் குடும்பமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்த தயங்க வேண்டாம். ஒருவேளை அந்த நபருக்கு இரண்டாவது வாய்ப்பை வழங்க நீங்கள் விரும்பினால் அந்த வாய்ப்பை வழங்குங்கள். ஆனாலும் மனக்கண்ணால் தொடர்ந்து அவரை கண்காணித்துக் கொண்டே இருங்கள். சிம்மம் ராசிபலன். நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது. நீங்கள் உங்களது உடலில் தோன்றும் அறிகுறிகளை குறைத்து மதிப்பிட்டிருக்கலாம். உங்கள் உடலில் ஏற்பட்டுள்ள அறிகுறிகளைக் காண இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் நெருங்கி பழகுங்கள். ஏனெனில் அவர்கள் உங்களுக்கு நன்மை நடக்கும் நாட்களிலும் உடனிருந்தவர்கள் ஆவர். உங்களுக்கு உண்டாகும் அவநம்பிக்கையான அணுகுமுறையை ஒதுக்கி வைத்துவிட்டு நல்ல விஷயங்களை நம்புங்கள். கடகம் ராசிபலன். ஒரு நேர்மறையான நபரான நீங்கள் ஏதாவது ஒன்றை இழப்பதை உண்மையிலேயே வெறுக்கிறீர்கள். வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் சில சமயம் வெற்றி பெறுகிறீர்கள், சில சமயம் தோல்வியுறுகிறீர்கள். உங்களது வெற்றியோ அல்லது ஏதாவது ஒன்றை செயல்படுத்தும் உங்கள் செயலோ உங்கள் திறன்களை தீர்மானிக்க விட வேண்டாம்.
உங்கள் ஆற்றலும் அழகும் இன்றைய சிக்கல்களை சரிசெய்ய உதவும். ஒருவேளை நீங்கள் இதனை கடுமையாக எடுக்காவிட்டாலும் நீங்கள் இருதரப்பினருக்கு இடையே ஒரு மத்தியஸ்தராக செயல்பட வேண்டியிருக்கும். கவலை உண்மையில் உங்களை மென்மேலும் பயமுறுத்தியுள்ளது. எப்போதும் உங்கள் உற்சாகத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். அதிகம் கவலைப்படுவதற்கும் அதன் மூலம் உங்கள் நாட்களை இழப்பதற்கும் பதிலாக எந்த செயல்கள் நடந்தாலும் அவற்றை அதன் வழியிலே கையா. கன்னி ராசிபலன், உங்கள் திறமைகளை நன்றாக மாற்றிக் கொள்வதற்கான நேரம் இது. எனவே மூளைச்சலவை செய்து உங்கள் தொழிலில் முன்னேற உதவும் படிப்புகளை கண்டறியவும். உங்கள் வழியில் வரும் தடைகளை துணிச்சலுடனும் நிறைய நேர்மறையான எண்ணங்களுடனும் உங்களால் சமாளிக்க முடியும். உங்களால் முடியாதது முடியாததாகவே இருக்கட்டும். உங்கள் நம்பிக்கையில் சமரசம் செய்து கொள்ள வேண்டாம். நீங்கள் நம்புவதில் சமரசம் செய்ய வேண்டாம். உங்கள் சிறந்த நண்பருடன் தொலைபேசியில் பேசுங்கள். இதன் மூலம் நீங்கள் எப்போதும் நினைப்பதை விட பல வழிகளில் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். துலாம் ராசிபலன், நீங்களும் உங்கள் கூட்டாளிகளும் சமீப காலமாக நிறைய சச்சரவுகளை சந்தித்து வருகிறீர்கள். அவர்களுடனான சச்சரவுகளை களைய ஒரு வழியை கண்டுபிடிக்க நேரம் இதுவாகும். அதனை இனி நீங்கள் புறக்கணிக்க முடியாது. கடந்த கால தவறுகளைப் பற்றி நீங்களே வருத்தப்படுவது தவறான நடவடிக்கை. நீண்ட கால முன்னேற்றத்திற்கு தேவையான நடவடிக்கைகளை தேர்வு செய்து அதற்கு ஏற்ற வகையில் சிந்தியுங்கள். இன்று உங்களுக்கு வீட்டிலும் வேலைகளிலும் உள்ள விஷயங்கள் நல்ல முறையில் நடக்கும். விருச்சிகம் ராசிபலன், உங்கள் கவலையற்ற அணுகுமுறை உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை இழக்கச் செய்துவிடலாம். நீங்கள் கூட்டத்தில் தனித்து இருக்க விரும்பினால் நீங்கள் மெதுவாகச் செயல்படுவது நல்லதல்ல. உங்கள் வாழ்வை எளிதாக வாழ மற்றவர்கள் எடுக்கும் முயற்சிகளை பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையில் உங்கள் உடலில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். நல்ல உணவு தேர்வு செய்ய நீங்கள் காலையில் சீக்கிரமே எழுந்து சாப்பிட தேவையான சரியான உணவை தேர்வு செய்யுங்கள். தனுசு ராசிபலன், இன்று நீங்கள் சில விஷயங்களால் மிகவும் போராடுகிறீர்கள். நல்ல நபர்கள் உங்களுக்கு உதவ முன்வருவார்கள். மற்றவர்களிடம் உதவி கேட்பதை நீங்கள் தவறாக உணர வேண்டாம். நீங்கள் ஒருபோதும் சந்திக்காத நபர்களிடமிருந்து கூட உதவியை பெறலாம். அவர்களுக்கு உங்கள் நன்றியை தெரிவிப்பதை உறுதி செய்யுங்கள். இன்று குழப்பம், கோபம் போன்றவை ஏற்படுவதற்கு ஒரு பெரிய சூழ்நிலை உள்ளது. உங்களுக்கு எதுவும் சரியாக தெரியாவிட்டால் எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன்பு உங்கள் சந்தேகங்களை தெளிவுபடுத்துங்கள். மகரம் ராசிபலன், இன்று ஒரு நண்பருக்கு உங்கள் உதவி தேவைப்படும். கடினமான நேரத்தில் நீங்கள் அவர்களுடன் இருந்ததற்கு அவர்கள் எப்போதும் நன்றியுள்ளவர்களாக இருப்பார்கள்.
உறவுகள் வலுவின்றி போய்விட்ட போதிலும் நீங்கள் செய்யும் பணிகளை சிறப்பாகச் செய்ய விரும்புகிறீர்கள். பணிகளை சரி செய்ய பணிகள் ஒன்றுடன் ஒன்றாக இணைக்க உதவும் வழிகளைச் செய்யுங்கள். மன்னிப்பதும் மறப்பதும் முக்கியமான ஒன்றாகும். உங்கள் மதிப்பை நிரூபிக்க கடினமாக உழைப்பது ஒரு நல்ல விஷயம்தான் என்றாலும் உங்கள் ஆரோக்கியத்தை புறக்கணிக்காமல் உங்கள் வேலைகளை தொடருங்கள். கும்பம் ராசிபலன். உங்கள் நிதிநிலை பாதிக்கப்படுவதாக தோன்றுகிறது. அதை சரி செய்வதில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் அவசியம். மனதில் தோன்றும் பொருட்களை வாங்குவதை தவிர்க்கவும். அப்படி தேவையற்ற வாங்கி செலவு செய்தால் நீங்கள் மாத இறுதியில் வருத்தப்பட வேண்டியிருக்கும். வாழ்க்கை உங்களை சோர்வடையச் செய்துவிட்டதாகவும் அதே நேரத்தில் நீங்கள் நிறைய விஷயங்களை எதிர்த்து போராடுவதாகவும் உணர்கிறீர்கள். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் பிரச்சனைக்கு விரைவில் தீர்வுகளை பெறுவீர்கள். ஓய்வெடுக்கவும் அல்லது வாழ்க்கையின் இன்பங்களை பெற்றிட தினமும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். உங்களுக்கு உண்மையில் தேவையில்லாத விஷயங்களுக்காக அதிக செலவு செய்ய வேண்டாம். மீனம் ராசிபலன். இன்று உங்களது குடும்பம்தான் உங்கள் மனதில் முதலிடம் வகிக்கிறது. எனவே நீங்கள் அவர்களின் சந்தோஷங்களை பேணி வளர்ப்பதற்காக நேரம் ஒதுக்குங்கள். உங்களது கடின உழைப்பு உங்களுக்கு பெரும்புகழை பெற்றுத்தரும். மேலும் மற்றவர்கள் உங்களின் உண்மையான மதிப்பை உணரத் தொடங்குவார்கள். இன்று நீங்கள் சற்று பாதிக்கப்படலாம். எனவே உங்கள் மனத்தை காத்துக் கொள்ளுங்கள். உங்களது உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிக்காட்ட வேண்டாம். உங்களின் நேர்மையினை பற்றி குறை கூறும் நபர்களை கண்டு கொள்ளாதீர்கள். ஆனால் சத்தியத்தை மட்டும் இறுக பற்றிக் கொள்ளுங்கள்.